Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன். இந்த மாத பலன்ல இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12வது மாத பலன், டிசம்பர் மாத பலன். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதனால எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க இருக்கு, 12 ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் பிறக்கும் பொழுது விருச்சகத்துல இருக்கு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடமான, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 10வது இடமான 9வது இடமான தனுசுல இருக்கார். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில இருக்காரு. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. குரு பகவான் வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு. செவ்வாய் பகவான் நீசம் பெற்று கடகத்துல இருக்காரு. கேது பகவான் கன்னிராசியில இருக்காரு. இந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மையை கொண்டது. இந்த மாத பலன்ல தொடர்ச்சியா வந்து நம்ம மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத பலனாகப்பட்டது என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகங்களுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதி, ஆங்கில மாதம் பாதி. அதாவது 1/12/2024 இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் மாதத்துக்கு கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஒவ்வொரு கிரகத்துக்குமே இந்த பாதி பாதி பலன், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதத்துல தமிழ் மாசம் 15 நாள், ஆங்கில மாதம் 15 நாள். அப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் மாத பலனும் வந்து போடும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவே ஈக்குவலா வந்துருது. இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி தன்மை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றதுனால என்ன பலன், இந்த 2025 பிறக்க போகுது, இதனால என்ன பலன், இதுல யாராருக்கு இது வரைக்கும் 2024 முடிஞ்சு 2025 புது வருஷம் பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த 2024ல யாராரு என்னென்ன பலனை அனுபவிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூழ்நிலை யோசிக்கக்கூடிய லெவல்ல இருக்காங்க எல்லாருமே.
சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஒரு அபரிவிதமான நல்ல ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப யாருக்கெல்லாம் பாதிக்கும்? இந்த கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான இடம் கோயில் கலசம், கும்ப கலசம். அது எங்க இருக்கும்? கோயிலினுடைய உச்சியில இருக்கும். அதுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதை அவர் எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நபர்கள். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய தாக்கத்துல வந்து 100% இருந்தாலும் இந்த சனியாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி, பாத சனி, விரயச்சனி, இது எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஜென்மச்சனி முடிய போற காலகட்டம். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நடந்ததுல சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சுட்சமமோ இந்த மாதிரி நடந்தால் உங்களுக்கு ஒரு சில பலவீனங்களை சந்திக்க வேண்டியது இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கைக்கு மாறானவர். அவர் வந்து வக்ரமாகும் பொழுது அது ஒரு வகையில ஒரு பிரம்மாண்டத்தை நமக்கு ஏற்படுத்தும். பணம் வரவு செலவுகள் வருது அப்படின்னா வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வரும். ஆனா செலவு அப்படிங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி ஆகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாவே யோசிச்சு செய்யக்கூடிய நபர்கள் இந்த கும்பராசி என்பர். கும்பராசிக்கு இன்னைக்கு ஜென்மச்சனி 100% ஓடிக்கிட்டு இருந்தாலும் 60% பேருக்கு ஒரு பாதிப்புகள் இல்லாம இருந்தாலும் 40%னாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புக்கு உள்ளாகியே தீரும். அப்ப இந்த பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்ன? உங்க ஜாதகத்தை முதல்ல பாருங்க. அந்த ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க செயல்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில வெற்றி வாய்ப்புகளை காணலாம். நான் நிறைய ஜாதகம் பார்க்குறேன், நிறைய இது வரைக்கும் பார்த்துருக்கேன், பார்த்து நிறைய ஒரு நல்லதே நடக்கலை, இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலுமே வாழ்க்கையில தனி மனித ஜாதகத்தினுடைய அடிப்படையில, ஜாதகத்தினுடைய ஜனன ஜாதகம், விதி ஜாதகத்தினுடைய அடிப்படையில 80% வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினை தான் நடக்கும். முன் ஜென்மத்துல என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில போன ஜென்மத்துல என்ன நம்ம செஞ்சோமோ அதனுடைய தொடர்ச்சி இந்த பிறவியில 80% அதுதான் நடக்கும். அந்த கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்கும். 20% நீங்க என்ன பாவ புண்ணியம் பண்றீங்க, நீங்க என்ன நல்லது கெட்டது பண்றீங்க, என்ன நல்ல விஷயங்கள் நடக்குது, இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரதிபலிக்கும். அப்ப இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு. இன்னைக்கு சூழ்நிலை என்ன? இது விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. இன்னைக்கு சூழ்நிலை என்ன? இன்னைக்கு சூழ்நிலையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி. அப்ப தசாபுத்தி என்ன நடக்குதோ அதுக்கான விஷயம் நல்லது நடக்கணும்ல. இதுக்கு கோச்சாரம் இல்லை, இதையும் தாண்டி கோச்சாரங்கள். இதுக்கு என்ன ஆகணும்? உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். இப்படியெல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த உங்க லக்னத்தையோ ராசியவோ சுப கிரகங்களான சுக்கிரன், குரு, புதன், வளர்பிறை சந்திரன் இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில பாக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பம் முதல் அந்திம காலம் வரை ஏதோ ஒரு வகையில செல்வ செழிப்பான வாழ்க்கை அமைஞ்சே தீரும். இல்லறம் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டியோட வாழணும் அப்படின்னா சுக்கிரனுடைய இது வேணும், குழந்தை வர வேணும், பெரும் பணம் வேணும், நகை நட்டெல்லாம் வேணும், இதெல்லாம் வேணும்னா குருவுடைய ஆதிக்கம் வேணும். அப்போ ஒவ்வொரு கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சாதகமா மாறுறதும் பாதகமா மாறுறதும் அவருடைய கர்ம வினையை பொறுத்து. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த பிறந்தவொன்னு உருவாகிறது இல்லை ஜாதகம். ஜனன ஜாதகம் என்பது ஒரு கரு என்னைக்கு உருவாகுதோ உருவாகையிலேயே உருவாயிருது. அப்ப குழந்தை பிறந்த உடனே தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருந்துச்சு, செல் நீக்கி இருப்பு உழவுன்னு எழுதுறதான் விதி ஜாதகம். இந்த விஷயத்தை நம் முன்னோர்கள் சித்தர் பெருமான்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னைக்கோ நம்ம கண்டுபிடிச்சு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டு 4 பேருக்கு நம்ம நல்ல விஷயங்கள் சொல்றோம் அப்படின்னா அதை அவங்க கேட்டு அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி தானே தவிர நம்ம கடவுள் கிடையாது. அப்ப இதை இதை கடைபிடிங்க, இதை இது நடக்கும், இந்த நல்ல விஷயங்கள் இருக்கும், இதை சொல்லி நீங்க பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தவணக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தன்மானத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய நபர்கள். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு சுயமரியாதை ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் ராசியும் கூட, ஆண் இருக்கக்கூடிய இடத்துல பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, இல்ல பெண் இருக்கக்கூடிய இடத்துல ஆணா இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கௌரவம், பட்டம், பதவி இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 அப்படிங்கிறது இது வரைக்குமே ஒவ்வொரு மாசமும் சரி, இந்த 2.5 வருஷத்துல படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி வாழ்க்கையினுடைய விளிம்புக்கே போயிட்டு வந்தவங்க நிறைய. அப்படிப்பட்ட வாழ்க்கை விளிம்புக்கு போயிட்டு வந்த உங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விடிவு காலத்தை உண்டாக்க போகுது. இந்த டிசம்பர் மாதத்திலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது உங்களுடைய ராசிநாதன் மகரம் நிவர்த்தி ஆயிட்டார். அது ஒரு பெரிய விஷயம். அது இல்லாம உங்களுடைய இந்த ஐப்பசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது 12ஆம் இடத்துல, சாரி 10ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இருக்காரு. அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மாற்றங்களை உருவாக்கும். 7 அப்படிங்கிறது களத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறது முடிஞ்சு பாதசனின்னு வருது அப்படின்னா 25% சனியினுடைய தாக்கத்துக்கு வரப்போறீங்க. 100% தாக்கத்துல இருந்த நீங்க 25%க்கு வரப்போறீங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவருடைய பார்வைப்படுறதுனாலும் சரி, மற்ற விஷயங்கள் எதுவா இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க வாய்ப்பு உண்டு. முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் நீசம் பெற்று இருக்காரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 3க்கும் 10க்கும் உள்ள அதிபதி. இந்த 3க்கும் 10க்கும் உள்ள அதிபதி அவர் நீசம் பெறும் பொழுது நில சம்பந்தமா, உங்களுடைய உடல் சம்பந்தமா, ரத்தம் சம்பந்தமா, பல்லு சம்பந்தமா, நிறைய பேருக்கு பாருங்க இந்த ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ள பல்லு வலி, பல்லு பிரச்சனை, பல்லு புடுங்குறது, பல்லு உடையிறது, ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சில விஷயங்கள் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வழி வாய்ப்புகள் வந்துருச்சு. அடுத்து வந்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்களுக்காக 2ஆம் இடமான மீன ராசியிலிருந்து அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம், ஆன்டி கிளாக் வைஸ். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய ஒரு நேரம். இதுல ஒரு பெரிய விஷயம், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சனி பகவான் வந்து முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம், ராகு பகவான் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். ரெண்டு பேரும் சந்திக்கும் போது, இது இந்த கிரகங்கள் அடிப்படையில ரெண்டு கிரகம் சந்திக்கும் போது ஒரு பெரிய மாற்றமே உருவாகும் இந்த பிரபஞ்சத்துல. இந்த பிரபஞ்சத்துல ஒரு மாற்றங்கள் உருவாகிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில கண்ணுக்கு தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ராகு சனி ஒன்னா இணைவுக்குள்ள வருது அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டிகிரி வயசா வரும் பொழுது இவரும் முன்னோக்கி நகரும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தாக்கங்கள் இருக்கும். அதுல கவனங்கள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவைப்படும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவுடைய நட்சத்திரம். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவாகப்பட்டவர் உங்களுக்காக 2க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. அவர் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. உங்களுடைய முயற்சிகளை தடை செய்வார்.
3 அப்படிங்கிறது சகோதர ஸ்தானம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிசல்கள் ஏற்பட பார்க்கும். காசு சம்பந்தமா, பணம் சம்பந்தமா, நகை சம்பந்தமா, குழந்தைகள் சம்பந்தமா இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அதை வந்து நிதானத்துடன் கையாள்வது செயல்படுவது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அப்ப இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நமக்கு. அதுல வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாவக்கேடான நட்சத்திரம், வாழ்க்கையில சகல விதமான இதே கிடைக்காம நிம்மதியே இல்லாம வாழணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு விஷயங்கள் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில நம்ம சொன்ன மாதிரி 80% கர்ம வினைக்கு உட்பட்டு நடக்கும், 20% நீங்க செய்யக்கூடிய வினைகள் செய்யும். நாம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைகள் பேரம்பேத்திகளை வந்து சாரும். பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம்னு சொல்றோம். பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் மட்டும் யாரை சேரும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எதுவா இருந்தாலும் நம்ம செய்யறது நல்லதா செய்யறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல செஞ்சோம் அப்படின்னா நம்ம சந்ததிகள் கண்டிப்பாக வாழும். அதுல எந்த விதமான குறைபாடுமே இல்லை. அதுக்கான ஒரு நல்ல முயற்சிகள் செஞ்சு பாடுபடுங்க. நன்றி, வணக்கம்.